காலையில் ஒரு ஆறு மணி இருக்கும். சும்மா அப்படியே ஒரு நட நடந்துட்டு வருவோம், வாக்கிங் போவோம் என்று போவது வழக்கம். அப்படியே போனேன். புதிதாக ஒரு கிராமத்துக்கு போகக்கூடிய ஒரு ரோடு, சாலை. அங்கே அதிகமான போக்குவரத்து இருக்காதுன்னு அந்த பக்கம் திரும்பி போனேன். அப்படியே சா அந்த சாலை ரெண்டு பக்கமும் சின்ன சின்ன கடைகள் இருந்தது. அந்த கடைக்காரங்க எடுத்து பூ கடைக்காரர் பூ வச்சு வெளியே நீர் தெளிச்சுக்கிட்டு இருந்தார். இது போல் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க, சாமி கும்பிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் ஒரு பத்து அடி பதினஞ்சு தள்ளி போயிட்டேன். இடது பக்கம் ஒரு கடை. அந்த கடைக்காரர் அவர் சில பொருட்களை விற்கிறாரு, சில பொருட்களை வாடகைக்கு விடுறாரு. அந்த பொருட்களை எடுத்து வெளியே வச்சுட்டு அவர் சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு. ஒரு பிள்ளையார் படத்துக்கு மாலையை போட்டு கொஞ்சம் பத்தியெல்லாம் பொருத்தி வச்சு தீபம் காமிச்சு விக்கி போட்டு தலையில கொட்டி எதையோ வேண்டி கொண்டு இருந்தார். பார்த்துக்கிட்டே அப்புறம் பத்து ஸ்டெப் போனேன். போனவங்க திரும்பி தொடர்ந்து போகிறதுக்கு மனசு வரல. அப்படியே திரும்ப you turn போட்டு திரும்பி வந்தேன். வர்ற வழியில யோசிச்சுட்டே வந்தேன், அந்த கடைக்காரர் கடவுள்கிட்ட என்ன வேண்டியிருப்பார், என்ன வேண்டியிருப்பாரு? இன்னைக்கு எனக்கு வியாபாரம் அமோகமாக நடக்கணும், நான் வாடகைக்கு விடுற பொருட்கள்லாம் வாடகைக்கு போகணும், எனக்கு வியாபாரம் ஆகணும், யாரும் கடன் சொல்லக்கூடாது, என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும், கடை வாடகை கேட்கணும், ப கொடுக்கணும், பத்து நாள் ஆச்சு கேட்பான். அப்போ எனக்கு இன்னைக்கு பொருளாதார வசதி வேணும், நல்லா அமோகமாக வியாபாரம் ஆக வேண்டும்னு தானே வேண்டியிருப்பார். அப்போ கடவுளை செய்யணும் இல்லை அதை. அப்படி யோசிக்கிற போது எனக்கு வந்தது, கடவுளுடைய வேலை எவ்வளவு கஷ்டமான வேலைன்னு. ஏன்னா அது என்ன கடை என்று தெரிந்தால் உங்களுக்கு தெரியும். அது என்ன கடை தெரியுமா? சவப்பெட்டிகளை விற்கிற கடை, அந்த ஐஸ் கூலர் பாக்ஸுகளை வாடகைக்கு விடுற கடை, அந்த அமர ஊர்திகளை வாடகைக்கு விடுற கடை. அமர ஊர்திகளை வாடகைக்கு விடுகிறார், சவப்பெட்டிகளை விற்கிறார், அந்த கூலர் பாக்ஸ் வாடகைக்கு விடுகிறார். அவர் கடவுள்கிட்ட என்ன வேண்டியிருப்பாரு? எனக்கு வியாபாரம் ஆகணும், இன்னைக்கு எல்லாம் கடன் இல்லாம வரணும், இன்னைக்கு நாலு பெட்டி விற்க வேண்டும் என்றால் அந்த ஊர்ல நாலு பேர் சாகணும். அப்போ அவர் உண்மையிலே ஒரு மனசாட்சி உள்ள மனிதனாக இருந்தால், இன்னைக்கு என் கடை பக்கம் யாருமே வரக்கூடாது சாமி, இந்த ஊர்ல யாருமே சாகக்கூடாது சாமி வேண்ட முடியுமா? வேண்ட முடியாது. தொழில் தர்மம் என்று ஒன்று இருக்கிறது. என் தொழில் அது, என் தொழில் நடக்க வேண்டுமானால் இன்னைக்கு நாலு பேர் சேர்த்தாதான் வியாபாரம் நடக்கும் என்று சொன்னால் வேண்டித்தான் ஆக வேண்டும். அப்போ கடவுளை பத்தி யோசித்தேன். கடவுள் பரிதாபத்துக்குரிய மனுஷன் ஐயா, கடவுள் பரிதாபத்துக்குரியவர், எப்படித்தான் அவர் இதெல்லாம் தேவையை நிறைவேற்றுவாரோ என்னெல்லாம் யோசித்து கொண்டு வீட்டுக்கு அப்படியே வந்து சேர்ந்தேன். மறுநாள் காலைல வாக்கிங் போனேன். அதே தெருவில் போனேன், அதே ரோட்டுக்கு திரும்பினேன். ஏனோ கால் அங்கே போக மறுத்துருச்சு, திரும்பி வந்து வேற ரோட்டுக்கு போய்விட்டேன். நமக்கு ஆயிரம் ஆயிரம் சிந்தனைகள். வந்தவரெல்லாம் ஒரு நாள் போகணும், வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கு இடமேதுன்னு கண்ணதாசன் எழுதுனா. ஆனால் வாழ்க்கை என்பது எவ்வளவு சூட்சமானது பாருங்க. வாழ்க்கை என்பது எவ்வளவு சாதாரண விஷயமாக இருக்கிறது என்று நினைக்கிறோம். இந்த வாழ்க்கையிலே புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. அன்றைக்கு அதை பார்த்த பிறகு எனக்கு அப்படியெல்லாம் நிறைய சிந்தனைகள் வந்தன. இதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே ஒரு வகையான அமைதி எனக்கு மனதுக்கு கிடைத்திருக்கிறது. நண்பர்களே, வணக்கம்.